சார். காலையில் அபி கார்ஸில் நீங்கள் பார்க்குற வண்டி சார்லட் டவேரா சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது சார். அப்படியே உங்களுக்கு பேப்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெண்டே ஓனர் தான். ஏசிலாம் ஒர்க்கிங் சார். அவுட்லுக் பாருங்கள். இது வந்து பிளாக் கலர் கிடையாது, க்ரீன் கலர் வண்டி சார். காலையில் வீடியோ பண்ணுறதுனால உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியும். வண்டி க்ரீன் கலர் வண்டி, ரூப் ஏசியோட எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங், இன்ஜின்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரீசெண்டாக தான் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டி பாருங்கள், ஒரு பத்து பேர் தாராளமாக உட்காந்து போகலாம் சார். ஒரு வெக்கேஷன் போகிறதுனா கூட ஒரு பன்னெண்டு பேர் தாராளமாக போகலாம் அந்த வண்டியில். அந்தளவுக்கு ஒரு பெரிய வண்டி. டவேரா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான் சார். யாரும் அந்தளவுக்கு சோல்ட் அவுட் பண்ணுறது கிடையாது. இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கூட நேத்து தான் சார் போட்டிருக்காங்க. பாருங்கள், க்ரீன் கலர் வண்டி, குவாலிட்டியான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட, இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். அலாய் வீலோட நாலு அலாய் வீல் இருக்கும் வண்டிக்கு. இந்த வண்டியை ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரரூபா வெரி ஃபைனலாக கொடுக்கலாம் சார். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தவேரால ரொம்ப கஷ்டம் தான் சார் மார்க்கெட்டில். டவேரா யாருமே சோல்ட் அவுட் பண்ணுறது கிடையாது. அது இல்லாமல் பேப்பர் உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட்டோட அந்த வண்டியை நம்ம தரப்போகிறோம். காலையில் முதல் வீடியோ அந்த வீடியோ தான் சார் போட்டிருக்கோம். ஏன்னா டவேரா நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. நேற்று கூட ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். ரெண்டு மூணு பேர் காலையிலே வரேன்னு சொல்லியிருந்தீங்க. அதான் காலையில் எழுந்த உடனே முதல் வீடியோவை அதை அப்டேட் பண்ணுறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். எஃப்சிக்காக ஃபுல் பெயிண்ட் பண்ணி ஃபுல் சர்வீஸ் பண்ணி ரெடியாக நிற்கிது வண்டி. லாங்கில் நீங்கள் எங்கே வேணாலும் அந்த வண்டியை கொண்டு போகலாம். வண்டியில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட கிடையாது சார். அந்தளவுக்கு ஒரு தெளிவான வண்டி தான். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு சார். ஆற்காடு வண்டிங்கனாக்கா அங்கேருந்து கண்ணமங்கலம் கூட்டு ரோடு வரணும் சார். கீழே நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.